Hello friends, welcome back to my channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த ஏரியான்னு பார்க்குறீங்களா? அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற டைம் தான். பரவாயில்ல, டைம் இல்லாததுனால இப்போ வந்து பார்க்க வந்தோம். ஸோ போன வாரம் தான் 2 நாள் அம்மா வீட்டில் இருந்துட்டு போனோம். நாங்கள் வந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. அடுத்து மழை விட்டதுக்கப்புறமா காஃபியெல்லாம் குடிச்சிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் டைமில் தோட்டத்துக்கு வந்தாச்சு. ஸோ நம்மளை மாதிரி கார்டனர்ஸுக்கு தோட்டம் தானே டைம் பாஸ். ஸோ நம்ம டைம் பாஸ் பண்ணதுக்கு வந்தாச்சு. பாருங்கள், நிறைய ரோஸ் பூத்துருந்தது, அழகாக இருந்தது பார்க்கவே, நான் சூப்பராக இருந்தது. ஏன்னா லாஸ்ட் டைம் சின்ன செடியாக இருந்தது இந்த ரோஸ் செடி, இப்போ நல்லா பெரிய செடியாக வளர்ந்துருக்கு பாருங்களேன். நிறைய மொட்டுக்களும் பூக்களுமா இருந்தது. பக்கத்தில் துளசி செடியெலாம் அம்மா வச்சு விட்டுருக்காங்க. அப்புறமா மாதுளை செடி வச்சுருக்காங்க, மொட்டு வச்சிட்டுச்சு மாதுளையில். அடுத்து பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸ், சாமந்தி பூ செடி எல்லாமே வச்சுருக்கோம். இது நான் லாஸ்ட் டைம் கொண்டு வந்த செடிகள் எல்லாமே நல்லா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா காஸ்மோஸ் சூப்பராக பூக்கள் பூத்துட்ருக்கு. பக்கத்துலேயே கொய்யா செடி, நெல்லிக்காய் செடி எல்லாமே வச்சு விட்டுருக்காங்க. ஸோ பல வகை மரங்கள் அப்பா நிறைய வச்சு விட்டுருக்காங்க இந்த டைமில். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே தூதுவளை செடியெல்லாம் இருக்குது. இங்கேயும் காஸ்மோஸ், அப்புறம் நாட்டு ரோஸ் செடி வச்சுருக்காங்க. ரீசெண்டாக அப்பா வாங்கியிருப்பாங்க போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இங்கே ஒரு மரம் வச்சுருக்காங்க, நிழலுக்காக வச்சு விட்டுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கரும்பு. ஸோ கரும்பு லாஸ்ட் டைம் சின்ன சின்ன செடியாக இருந்தது, இப்போ நல்லா பெரிய செடியாக கிளைகள் நிறைய விட்டு வளர்ந்துருக்கு பாருங்களேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் கரும்பு செடி. அடுத்து பார்த்திங்கன்னா தென்னை. இது வந்து மருதாணி செடி, நல்லா பெரிய செடியாக மரமாக வளர்ந்துருச்சு. லாஸ்ட் டைம் சின்னதாக இருந்தது. இங்கே ஒரு மருதாணி வச்சுருக்காங்க, இங்கேயும் ஒரு கரும்பு வச்சு விட்டுருக்காங்க பாருங்கள் அப்பா. ஸோ இதெல்லாமே லாஸ்ட் டைம் சின்ன சின்ன செடியாக இருந்தது. நான் கூட லாஸ்ட் டைம் கொஞ்சம் செடிகள் கொண்டு வந்து வச்சுருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா முருங்கை, இது வந்து மல்லி செடி எல்லாமே வச்சுருக்காங்க. நல்லா பெரிய செடியாக வளர்ந்து நிறைய பூக்கள் தினமும் பூத்துட்ருக்குன்னு அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சாமி படத்துக்காக அம்மா பறித்து வச்சுப்பாங்களாம். இது வந்து எலுமிச்சை வச்சுருக்காங்க. இங்கே ஒரு நாட்டு செம்பருத்தி ரீசெண்டாக அப்பா வச்சுருப்பாங்க போல இருக்குது. அடுத்து நான் கொண்டு வந்த செடிகள் இருக்குது. இங்கே ஒரு தென்னை, கொய்யா, அடுத்து பார்த்திங்கன்னா சப்போட்டாய் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து இங்கே வந்து கருவேப்பிலையை வச்சுருக்காங்க. கருவேப்பிலை நல்லா தளிர் விட்டு வந்திருக்கு. அடுத்து ஒரு தென்னை வச்சுருக்காங்க. இப்போ நான் கொண்டு வந்த செடிகள் என்னென்னு பார்க்கலாமா? நான் வந்து பப்பாளி செடி, அப்புறம் சீத்தா மரம் இருக்கு இல்லையா, அதோட கன்று வந்து எங்கள் வீட்டில் விதைகள் போட்டு வளர்ந்துருந்தது அந்த செடி. அப்புறமா வந்து அஞ்சு மணி பூச்செடி, ஜினியா, பப்பாளி செடி இதெல்லாமே நான் கொண்டு வந்தேன். அப்புறம் வாடாமல்லி பூச்செடி கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இது வந்து இந்த மஞ்சள் கலரில் ஒரு குட்டியான சன்ஃப்ளவர் பூக்கும் இல்லையா, மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு சொல்கிறாங்க, அந்த செடி எல்லாமே கொண்டு வந்தேன். இப்போ நான் அதை நட்டு வச்சாச்சு. நானும் அப்பாவும், அப்பா நட்டு வச்சாங்க, நான் ஹெல்ப் பண்ணேன். பப்பாளி செடி எல்லாமே வச்சு விட்டுட்டேன் பாருங்கள். ஸோ வச்சதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் விட்டு இப்போ நல்லா நிமிர்ந்து நிற்குது பாருங்களேன். ஸோ நம்ம வந்து செடியை வந்து எப்போவுமே சாயங்கால டைமில் வைக்கிறது ரொம்ப நல்லது, 5 மணிக்கு மேலே வெயில் போனதுக்கப்புறமா. அடுத்து பார்த்திங்கன்னா மயில் மாணிக்கம் செடி கொண்டு வந்திருந்தேன். இங்கே ஜீனியா வச்சுருக்கேன். அடுத்து வாடாமல்லி செடி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து சாமந்தி பூச்செடி, மெரூன் கலர் பூச்செடி வச்சுருக்கேன். ஸோ அடுத்த அப்டேட் நம்ம அடுத்த அம்மா வீட்டுக்கு போகும்போது பார்க்கலாம். ஸோ இது மாதிரி கிரவுண்ட் இருந்தால் நீங்களும் இந்த மாதிரி செடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து செடிகள் மரங்கள் நம்ம வந்து வைக்கும்போது தான் அது நமக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாட்டுக்குமே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.